ஜன்னலோரம் முதுகு காட்டியபடி நின்றிருந்த பரத்தை நோக்கி தயக்கமும் பயமும் வெட்கமுமாய் மெல்ல அடிமேல் அடியெடுத்து வைத்து நடந்தாள் அஸ்வினி. அவனோ திரும்பாமல் நின்றிருந்தான். என்று செருமி நான் வந்திருப்பதை உணர்த்தினாள். இங்கே வா என்றான் மெல்லிய குரலில். அருகில் சென்றாள். திடீரென்று மின்சாரம் தடைபட குபீரென்று இருட்டு பரவியது. அஸ்வினி பயந்து போய் அவனை கெட்டியாக பற்றிக் கொண்டாள். உடல் சிலிர்த்தது பரத்திற்கு. அவளை தன் பக்கமாய் இழுத்து மார்போடு சேர்த்து தழுவினான். பயத்தில் அவன் மார்பில் ஒட்டி கொண்டாள். பரத்திற்கு அவளின் துடித்த இதழ் நினைவிற்கு வர அழுத்தமாய் கவ்வினான். இருட்டு, குளிர், தனிமை, வாலிபம் இருவரின் எதிர்ப்பு சக்தியையும் கட்டிப்போட்டுவிட்டு உணர்ச்சிகளை தூண்டிவிட நடக்கக்கூடாத உறவிற்கு அஸ்திவாரம் போட்டனர். பரத்திடமிருந்த நல்ல குணங்கள் அத்தனையும் உறங்கிப்போய் மிருகம் விழித்து கொண்டது. அஸ்வினி கோபியின் சொத்து என்ற எண்ணத்தை அடியோடு விலக்கிவிட்டு சில நிமிடங்களிலே அவளை முழுமையாய் பிழிந்து எடுத்து விட்டான். 10வது நிமிடம் மின்சாரம் வந்தது. நெற்றியில் இதழ் பதித்துவிட்டு முகத்தை உயர்த்தியவனை பார்த்து தீயை சுட்டாற்போல் அதிர்ந்தாள் அஸ்வினி. இரவில் உறக்கம் வராமல் கொட்ட கொட்ட விழித்திருந்தான் பரத். ரொம்ப கட்டிப்பட்டியா இருக்கிறாள். சரியாக பேச மாட்டேங்கிறா. என்னதான் வெக்கமானாலும் இப்படியா? இவளை வழிக்கு கொண்டு வரவே 3 மாசம் ஆகும் போலிருக்கே என்று புலம்பியபடி தூங்க போயிட்டான் கோபி. பரத்திற்கு தன்னை நினைத்தாலே கோபமாய் வந்தது. நானா நானா அப்படி நடந்தேன்? இன்னொருத்தருக்கு நிச்சயம் செய்யப்பட்ட பெண் என்று தெரிந்தும் என் உணர்ச்சிக்கு இரையாக்கி கொண்டேனே. என்ன மனிதன் நான்? இல்லை, அவள் மீது நான் வைத்திருந்த அளவுக்கதிகமான காதல்தான் என்னை அப்படி நடக்க வைத்திருக்கிறது. என்றாலும் நான் ஒரு சந்தர்ப்பவாதி. என் சுயநலத்துக்காக அவளை பழிவாங்கிவிட்டேன். என்னை கோபி என்று நினைத்துதான் அனுமதித்திருக்கிறாள். எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகி நான். என்ன செய்யப் போகிறேன்? விஷயமறிந்தால் அமுதா என்னை பற்றி என்ன நினைப்பாள்? தீராத பழியல்லவா செய்துவிட்டேன். குற்ற உணர்ச்சி அவனை பாடாய்படுத்திற்று. அஸ்வினுக்கு பயத்தில் காய்ச்சல் வந்துவிட்டது. பரத்தின் அறையிலிருந்து வந்தவளால் கோபியை நிமிர்ந்து பார்க்க முடியாதபடி தொண்டையில் முள் சிக்கிக்கொண்ட உணர்வு. உண்மையாகவே பரத்தை மனதிலிருந்து அகற்றி கோபியுடன் ஆத்மார்த்தமாய் பழகி அவனுக்கு நல்ல மனைவியாய் வாழ ஆசைப்பட்டாள். ஆனால் நடந்ததோ தலையை வலிக்கிறது என்று சுருண்டு படுத்துவிட்டவளை தொந்தரவு செய்ய கோபிக்கு மனமில்லை. பரத்துடன் படுத்து கொண்டான். நள்ளிரவில் அஸ்வினிக்கு காய்ச்சல் கூடிவிட்டது. அமுதா பயந்துவிட்டாள். கோபியையும் பரத்தையும் எழுப்பி அழைத்து வந்தாள். மருத்துவர் வரவழைக்கப்பட்டார். ஊசி போட்டார். மருந்து மாத்திரை கொடுத்தார். காய்ச்சல் குறைய மறுத்து அடம் பிடித்தது. உடம்பு தூக்கி தூக்கி போடவே விடிந்ததும் சென்னைக்கு கிளம்பி விட்டார்கள். அஸ்வினியின் பெற்றோர்கள் பதறிவிட்டனர். மருத்துவமனையில் சேர்த்து 3 நாளான பிறகே இயல்பு நிலைக்கு வந்தாள்.
வீட்டிற்கு அழைத்து வந்த பிறகும் எதையோ பறிகொடுத்தவளைப் போல் காணப்பட்ட மகளை பார்த்து பெற்றவர்கள் பயந்து போயினர். தயாளனும் கோபியும் வீட்டிற்கு வந்து நலம் விசாரித்தனர். குற்ற உணர்வு அஸ்வினியை நிமிர்ந்து பார்க்க விடாமல் தடுத்தது. அப்பாவிற்கு தெரியாமல் கிசுகிசுத்தான் கோபி. எல்லாம் என்னாலதான் அஸ்வினி. என்னோட தனியாக இருக்கணுங்கிற பயத்திலேயே தான் இப்படி ஆயிடுச்சு. மன்னிச்சிடு. கன்னத்தை மென்மையாய் வருடி இதமாய் சொன்னபோது பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்த சிரமமாய் இருந்தது. உடம்பை நல்லா கவனிச்சுக்கம்மா. மனசுல எந்த குறையும் இருக்கக்கூடாது. அப்புறம் உடம்பு சரியில்லைங்கிற காரணத்தை வச்சு கல்யாணம் தள்ளி போயிட போகுது. நீ சீக்கிரமா எங்கள் வீட்டுக்கு விளக்கேத்த வரணும் என்றார் தயாளன். அஸ்வினிக்கு தன் உடம்பெங்கும் புழுக்கள் நெளிவது போல் இருந்தது. அவர்கள் சென்று விட்டார்கள். நடந்த சம்பவத்தை அவளால் ஜீரணிக்க முடியவில்லை. பரத் மீது அவள் அதுவரை வைத்திருந்த காதலும் மரியாதையும் தவிடுபொடியானது. ஆள் மாறாட்டம் செய்தது கோபியும் பரத்தும் தான். எனக்கும் அமுதாவுக்கும் தெரிய வாய்ப்பில்லை. அறைக்கு வந்தது நான் தான் என்று தெரிந்தே பரத் என்னை சூறையாடியிருக்கிறார் என்றால் அவர் எப்படி நல்ல மனிதனாய் இருக்க முடியும்? நண்பனுக்கும் மனைவியாய் வரப்போகிறவளுக்கும் நண்பனின் மனைவியாக ஆகப் போகிறவளுக்குமல்லவா நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டார். கரைபடிந்த என்னை குழந்தை உள்ளம் கொண்ட கோபிக்கு எப்படி கொடுப்பேன்? என்ன செய்ய போகிறேன்? இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தியாகணுமே. எப்படி நிறுத்துவது? யோசிக்க யோசிக்க தலைவலிதான் அதிகமாயிற்று. அன்று அதிசயமாய் பரத் அவளுக்கு ஃபோன் பண்ணினான். எப்படி இருக்க அஸ்வினி? நீ என் மேலே கோபமாக இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நடந்த தவறுக்கு நான் தான் முழுக்க காரணம். அதுக்கு என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லி தப்பிக்க நினைக்கல. ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நான் உன்னை நேசித்தேன். உன்னையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்ன? ஆமாம் அஸ்வினி, அதை உன்னிடம் சொல்ல சந்தர்ப்பம் பார்த்திருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே உனக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. நான் துடித்து போயிட்டேன். அந்த நேரம் பார்த்து வீட்டில் அமுதாவுக்கும் எனக்கும் நிச்சயம் பண்ணிட்டாங்க. மறுக்க முடியாத சூழ்நிலை. அஸ்வினியால் நம்ப முடியவில்லை. நம்பாமலும் இருக்க முடியவில்லை. பரத்தும் என்னை நேசித்தாரா? ஊமையாய் இருந்து என் வாழ்க்கையை நானே கெடுத்து கொண்டேனே. கண்ணீர் பெருகி கன்னத்தை நனைத்தது. இப்போ கூட ஒன்றும் ஆகிடல. நீயும் நானும் போலித்தனமாக வாழுறதை விட நாம் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒன்று சேருவோம். என்னது? ஆமாம் அஸ்வினி, நடந்த உண்மையை உங்கள் வீட்டில் சொல்லி கல்யாணத்தை நிறுத்து. நானும் நிறுத்திடுறேன். நானே உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன்.
என்ன பேச்சு பேசுறீங்க? இதென்ன சினிமாவா? நினைச்சப்ப காட்சிகள் மாறுவதற்கு? இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும் தெரியுமா? அதை பற்றி யோசிக்க இப்ப அவகாசம் இல்லை அஸ்வினி. ஆனா அவசியம் இருக்கே. என்ன சொல்ற? என் கல்யாணம் நடக்காது, அது உறுதி. ஆனா உங்க கல்யாணம் நடக்கணும். நடக்கும். புரியல. அமுதாவுக்கும் எனக்கும் உள்ள நட்பு உங்களுக்கே நல்லா தெரியும். திருமணம் நம்ம நட்பை பிரிச்சிடக்கூடாதுன்னு அழுத நல்ல தோழி. அவளுக்காக நான் என் உயிரையும் கொடுப்பேன். காதல் தோல்வியிலே முடிஞ்சா எவ்வளவு வலியை தரும் என்பது உங்களுக்கே தெரியும். அமுதா உங்களை உயிருக்குயிரா காதலிக்கிறா. நீங்க எடுக்க நினைக்கிற முடிவால் அவள் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுவாள்னு நினைச்சு பாருங்க. அதுக்காக இந்த எண்ணத்தையே மறந்துடுங்க. உங்க மனசுல இருந்து என் நினைப்பை போக்கிடுங்க. உங்களை பிரிஞ்சு அமுதாவால் வாழ முடியாது. என்னால் அவளோட வாழ்க்கை பாழாகிறத பார்த்துக்கிட்டு நான் உயிரோடு இருக்க மாட்டேன். என் வாழ்க்கையில் நடந்தது விபத்து. அது அமுதா உட்பட யாருக்கும் தெரிய வேண்டாம். தெரிஞ்சா அவள் உயிரோடு இருக்க மாட்டா. எங்க நட்பை பிரிக்கிற எந்த உறவும் எனக்கு தேவையில்லை. அஸ்வினி, தயவு செய்து உங்க கல்யாண ஏற்பாட்டை கவனியுங்கள். இனி இது விஷயமாய் தயவு செய்து பேசாதீங்க என்று கூறிவிட்டு தொலைபேசியை வைத்து விட்டாள். மனசு லேசானது போல் இருந்தது. பரத் என்னை காமத்தோடு தொடவில்லை, காதலோடு தான் தொட்டிருக்கிறார். போதும், இனி எந்த நினைப்பும் எனக்குள் இருக்கக்கூடாது. அமுதா நன்றாக இருக்க வேண்டும். அவள் மகிழ்ச்சி எனக்கு முக்கியம். தவிர எனக்கு கோபிக்கும் நடக்கவுள்ள கல்யாணத்தை உடனே நிறுத்தியாக வேண்டும். சரி, என்ன காரணத்தை சொல்லி நிறுத்துவது? கோபி மீது குறை சொல்ல எதுவும் இல்லாத போது என்னவென்று சொல்வேன்? அப்படியானால் நான் வேறு யாரையோ நேசிக்கிறேன் என்றல்லவா நினைத்து கொள்வார்கள். என்ன சொல்லப் போகிறேன்? எவ்வளவு காலத்திற்கு கல்யாணமே வேண்டாம் என்று தவிர்க்க முடியும்? எனக்கடுத்து செல்வி இருக்கிறாள். அவளுக்கும் வரன் பார்க்கிறார்கள். அப்படி இருக்க நான் சொல்வதை செய்வார்களா? அப்பாவின் உடல்நிலை சரியில்லை. எந்த அதிர்ச்சியான விஷயத்தையும் தாங்கிக் கொள்ளும் நிலையில் இல்லை. திருமணத்தை நிறுத்துங்கள் என்ற வார்த்தை அவருக்கு அதிர்ச்சியை தருமே. ஆனால் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தியாக வேண்டும். என்னால் காலம் முழுக்க பொய்யாக வாழ முடியாது. என்ன செய்யப் போகிறேன்? கடவுளே, எனக்கு ஒரு வழிகாட்டு. திக்கு தெரியாத காட்டில் தவிப்பது போல் தவித்தாள் அஸ்வினி. சேதுராமனும் செண்பகமும் களைப்புடன் வீட்டிற்கு நுழைந்தனர். அஸ்வினி, அம்மாவுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. தண்ணீர் கொண்டு வந்தவள், ஏன்பா அம்மா ரொம்ப சோர்வா இருக்காங்க. உனக்கு திடீர்னு உடம்பு முடியாம போச்சுல்ல. கல்யாண நேரத்திலே இதென்ன சோதனைன்னு பயந்துட்டா. கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு உங்கம்மா அங்காளம்மன் கோயிலில் அங்க பிரதட்சணம் பண்ணினா. இந்தாம்மா, இது உன் கல்யாணத்துக்காக வாங்கின மாங்கல்யம். அம்மன் மடியில் வச்சு அர்ச்சனை பண்ணினோம். இதை கொண்டு போய் பூஜை அறையிலே வை. அப்பா அடுத்து பேசின எதுவும் அவள் காதில் விழவில்லை. அடியோடு ஸ்தம்பித்து போயிருந்தாள் அஸ்வினி.